அப்படியே பாருங்க, ஓம் ராதாகிருஷ்ணன் பின்கோடு சென்னை இருபத்தாறு போட்டிருப்பாங்க. கீழே ஓம் ராதாகிருஷ்ணன் கீழே தமிழ்நாடு அரசு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் நாகப்பட்டினம் போட்டுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு அனுப்பிதான் இதுவரையில் ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா அங்க மட்டும், அந்த தாலுகால மட்டும் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. கம்ப்ளைண்ட் இன்னைக்கு வரைக்கும் சிஎஸ்ஆர் போடல, எஃப்ஐஆர் போடல. நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை அதிகாரி பத்து லட்ச ரூபா லஞ்சம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சிஎஸ்ஆர் போட்டா எஃப்ஐஆர் போட்டா அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நமது பத்திரிகையின் சார்பாக டிஜிபி இடமும் மாநில உளவுத்துறை ஐஜியிடமும் நேரில் எழுத்துப்பூர்வமாக புகார் கொடுக்கப்படும். வணக்கம். தேதி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை. இந்த வீடியோ நாளைக்கா நாளை கழிச்சு ரிலீஸ் பண்றோமா இன்று நைட்டான்னு சொல்லிட்டு கடைசியா சொல்றேன். கடந்த வாரம் திரு I A S அதிகாரி ராதாகிருஷ்ணன் போலி நியமன ஆணை போடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆணையில என்னன்னா, அரசு வேலை கொரோனா பீரியட்ல ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது கடுமையான கொரோனா காலகட்டம். இந்திய பத்திரிகைகளில் முதல் முறையாகவும் இந்திய டிவிக்களில் முதல் முறையாகவும் இந்திய யூடியூப்களில் முதல் முறையாகவும் இந்த போலி அரசு நியமன ஆணையை வெளியிடுவதற்கு மிக்க மகிழ்ச்சி. நல்லா பாருங்க, டேட் பார்த்துக்கோங்க, கீழே பார்த்துக்கோங்க, இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது கரெக்டா? அவர் சைன் எப்ப பண்றாருன்னா, இவங்க சொல்றது போலி ஆக்சுவலா பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சைன் பண்றாரு. பதினஞ்சு மாசம் கேப்பு. அப்படியே பாருங்க, ஓம் ராதாகிருஷ்ணன் பின்கோடு சென்னை இருபத்தாறு போட்டிருப்பாங்க. ஆஹ் ஆக்சுவலா என்ன பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு மருத்துவ சுகாதார துணை இயக்குனர் இவங்க சென்னை எட்டு அடிச்சிருக்காங்க, ஒன்பது. ஆக்சுவலா அது வேற பின்கோடு, செக்ரட்டரியேட் பின்கோடு மட்டும் தான் ஒன்பது, சென்னை தலைமைச் செயலகம். அடுத்து லெப்ட்ல நாக்கா என், அது டூப்ளிகேட்டு. அடுத்து எங்க கொண்டு வராங்கன்னா, கீழே ஓம் ராதாகிருஷ்ணன் கீழே தமிழ்நாடு அரசு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் நாகப்பட்டினம் போட்டுருக்காங்க. கீழே அந்த சீல், அது தப்பு. அதுக்கீழே நம்ம கையில மார்க் பண்ணிருக்கிறோம். இதெல்லாம் போட்டுட்டு அந்த பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா நல்லா பாருங்க, வேலூர்ல ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. ரிப்போர்ட் எங்க பண்ணா வேலூர் வட்டார அலுவலர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார். ஆஹ் திருப்பேர் மட்டும் திருவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டம் six two six one two five. இந்த மாதிரி நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு அனுப்பிதான் இதுவரையில் ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா அங்க மட்டும், அந்த தாலுகால மட்டும் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. கம்ப்ளைண்ட் இன்னைக்கு வரைக்கும் சிஎஸ்ஆர் போடல, எஃப்ஐஆர் போடல. நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை அதிகாரி ரெக்கமெண்ட் பண்ணியவர்கள் தான் கலெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. பாத்தீங்களா, ஒருத்தர்ட்ட ரெண்டு லட்சம் வாங்கிட்டாங்க. வேற ஒரு தண்டமான சுத்திட்டு இருக்காரு, அவர் மூலமா ரெண்டு லட்சம், அதாவது அக்கௌண்ட் அவருக்கு போயிருச்சு, பணம் அவர்கிட்ட போயிருச்சு. இன்னொரு முக்கியமான ஆளிடம் பத்து லட்ச ரூபாய் லஞ்சம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சிஎஸ்ஆர் போட்டா எஃப்ஐஆர் போட்டா அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா கலெக்ஷன் பண்ணி கொடுத்தவங்க இவங்க. அடிச்ச அச்சங்குளத்தை சேர்ந்த ஆ, அந்த பெண்மணி இங்கிலீஷ்ல ஏ வரும், தமிழ்ல ஆ, கிருஷ்ணகிரியில இருக்கிறாங்க. பெங்களூர் ஒரு டீம் இருக்கு. சென்னை திருவான்மியூர் சுமதி, சுமதி அரசு அலுவலரா, அரசு அதிகாரியா, அரசு பினாமி, அதை அப்புறம் டெப்தா பார்ப்போம். இந்த தகவலுடன் முக்கியமான அதிகாரியின் பிஏ பார்த்தோம். கம்ப்ளைண்ட் எழுத்துப்பூர்வமாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நமது பத்திரிகையின் சார்பாக டிஜிபி இடமும் மாநில உளவுத்துறை ஐஜியிடமும் நேரில் எழுத்துப்பூர்வமாக புகார் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.